அதாவது இந்த கொடிகளை வைத்துக்கொண்டு வாகனத்தில் வந்து செல்லும் பொழுதும் அந்த ராஷ் டிரைவிங், அதாவது அப்நார்மல் ஹார்ன் அப்படின்னு சொல்லுவோம். அப்நார்மல் ஹார்ன் அப்படின்னா ஒரு முறையாக இருக்குது. இந்த இடத்துல வந்து இப்போ நீங்கள் ஒரு டிராஃபிக்கில் போயிட்டுருக்கீங்க, இல்லை ஒரு ஹைவேஸில் போயிட்டுருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து அந்த அந்த அனுமதி கொடுக்க கூடிய அந்த விஷயம் இருந்தால் தான் உங்களால் நீங்கள் அனுமதி கொடுக்க முடியும் இல்லையா? நீங்கள் ஒரு கார் ஒரு லேனில் உங்கள் கார் போய் போயிட்டுருக்குது, நீங்கள் ட்ரைவ் பண்ணுறீங்க, இன்னொரு லேனில் இன்னொரு கார் போகும்போது ஒரு லாரி போகுது. ஸோ இந்த இடத்துல அவங்க அதை பிரேக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அவங்க they have to wait ஒரு மினிமம் இல்லையா? இப்போ நம்ம ஒரு நூ நூறு நூற்றி பத்து நூற்றி போனாலுமே அதை மீறி அவங்க போகலாம். போகிறதா இருந்தாலும் அவங்க என்ன பண்ணணும்னா they have to wait. But அந்த இடத்துல அவங்க வந்து அந்த நிதானம் கடை கடைபிடிப்பது இல்லை. என்ன அப்படின்னா அந்த கொடியை வந்து அவங்க வந்து ஒரு அட்வான்டேஜாக எடுத்துக்கிறாங்க. ஸோ இது வந்து கன்சர்ன் பார்ட்டியோடைய கார் அப்படின்றத வந்து அவங்க ஹார்ன் வந்து abnormal horn, they using they are using abnormal horn. So அந்த மாதிரி ஒரு அப்நார்மல் ஹார்ன் யூஸ் பண்ணிவிட்டு அதை வந்து பிரேக் பண்ணிவிட்டு அவங்க போகணும் அப்படின்ற ஒரு இது பார்க்குறோம். அதே மாதிரி.